முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் பாஜகவினர் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பாஜக கோவை மாநகர மாவட்ட விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு சார்பில் தேசிய அளவிலான ஆஃப் ரோட் பைக் ரேஸ் நடைபெற்றது. கோவை பீளமேடு பகுதியில் மாவட்ட தலைவர் பிரணேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ரேஸை மாநில செயலாளர் அனுஷா ரவி கொடி அசைந்து துவக்கி வைத்தார். இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, புனே உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த பந்தயத்தில் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பரிசு தொகை மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. அதேபோல் இந்த பந்தயத்தில் வெளிநாட்டு வீரர்கள் பங்கேற்கும் போட்டிகள், திறன் வாய்ந்த வீரர்களுக்கான போட்டி, இளம் தலைமுறை, சிறுவர்கள், பெண்கள் என பல பிரிவுகளில் நடைபெற்றது. பெண்களுக்கான பிரிவில் கோவை, பெங்களூரு, கேரளா, புனே உள்ளிட்ட நகரங்களில் இருந்து வந்த பதினைந்து பெண்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆஃப் ரோட் பைக் ரேஸை முன்னிட்டு பாதுகாப்பு முன்னேற்பாடாக ஆம்புலன்ஸ், அவசர கால மருத்துவர்கள் தயார் நிலையில் இருந்தனர். மேலும் கோவையில் ஆஃப் ரோட் ரேஸில் சீறிப்பாய்ந்த இரு சக்கர வாகனங்களை பொதுமக்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். பாஜகவின் மாநில செயலாளரும் பாஜக விளையாட்டு திறன் மேம்பாட்டு பிரிவினை சார்ந்த அனுஷா ரவி பேட்டியளித்தார். மேலும் கோவை மாவட்ட பாஜக தலைவரான பிரணேஷ் பேட்டியளித்தார்.
இன்னைக்கு Coimbatore இல் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களுடைய நினைவு இன்னைக்கு பிறந்த நாள் நினைவாக இங்கே கோவை மாநகர மாவட்டம் பாஜக சார்பாக இங்கே ஒரு DirtBike racing நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு காலையில் ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு பார்ட்டிசிபெண்ட்ஸ் இந்தியா ஃபுல்லாக இருந்து வந்திருக்காங்க. நிறைய கேட்டகரிஸில் நிறைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்திருக்காங்க. இந்த ஏற்பாட்டை வந்து இந்த கோவை மாநகரம் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு அணி வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இங்கே நிறைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து நிறைய ரவுண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. சில்ட்ரன் அண்டர் டென் கேட்டகரியும் இருக்குது, விமன் கேட்டகரியும் இருக்குது. ஸோ இது எல்லாமே அவங்க வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இதை பார்க்குறதுக்கும் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே லோக்கலில் இருக்கிற ரேசஸ்க்கும் இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Coimbatore இல் வந்து இது இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்வு இது முதல் முறையாக இங்கே முன்னெடுத்திருக்காங்க. நிறைய வரவேற்பு இருக்குது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பிரணேஷ், மாவட்ட தலைவர், விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு, கோவை மாநகர் மாவட்டம். இந்த நிகழ்ச்சி வந்து மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிஹாரி Vajpayee அவர்களின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்கோம்.
Chest number zero five Ritesh.
இந்த வாரம் பதினாலாம் தேதி பீளமேடு பகுதியில் வந்து நேஷ்னல் லெவலில் ஒரு மோட்டோகிராஸ் ஈவெண்ட் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நூறு ரைடர்ஸ் பக்கம் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க. மொத்தம் கேரளா, கர்நாடகா, நார்த் இந்தியா, போன்ற பகுதிகளில் இருந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மாற்று மாநிலத்திலிருந்து இந்த விளையாட்டு வீரர்கள் வந்து கலந்துருக்காங்க. இது வந்து ஒரு தேசிய அளவிலான போட்டியாக நாங்கள் கருதப்படுறோம். இது வந்து தேசிய நல்லாட்சி தினத்தை முன்னிட்டு தேசிய அளவில் இருக்கக்கூடிய எல்லா வீரர்களையும் கோவை மாவட்டத்துக்கு வருகை புரிந்து கோவை மாவட்ட வீரர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காகவும் அவங்க வந்து இவங்க கூட ஓட்டுறப்ப இனி கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகும். இங்கேருந்து நிறைய ரைடர்ஸ் நேஷனல் இன்டர்நேஷ்னல் போகணும். அது ஒரு ஊக்குவிக்கும் வகையிலும் இந்த ஈவெண்ட்டை நாங்கள் வந்து எடுத்து முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கோம்.